Tube Tamil வணக்கம். உக்ரைனுக்கு இனி ஆயுத உதவிகள் இல்லை, டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. ஐரோப்பிய தொழிற்சாலைகள் ஆடி அதிர்ந்து நின்றன. போரை விரைவாக வெல்லப் போகின்றோம் என்று ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ஆனந்த களியாட்டு. உக்ரைனிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்ட்ரிச் சைபியா அவசர அவசரமாக அமெரிக்காவிற்கு தொலைபேசி எடுத்து அதிருப்தி பேச்சு. அமெரிக்காவினுடைய உக்ரைனுக்கான படைத்துறை முன்னணி தலைவர் ஜான் கின்கெல் விழி பிதுங்கி நிற்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய அதிரடி முடிவு இன்னமும் உக்ரைனுக்கு வந்து சேரவில்லை. உலக புகழ்பெற்ற கோடீஸ்வரர் ஏலன் மஸ்க் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் மோதல் தொடர்கின்றது. ஏலன் மஸ்க் தென்னாப்பிரிக்காவில் பிறந்தவர். அமெரிக்காவில் இருக்கின்ற பெட்டி கடையை மூடிவிட்டு உன்னுடைய சொந்த நாடாகிய தென்னாப்பிரிக்காவிற்கு ஓடிவிடு என்பது அவருக்கு எதிரான டொனால்ட் ட்ரம்பின் புதிய குரல். புதிய கட்சி பிறக்க முன்னர் பிரசவ வலி ஏற்பட்டிருக்கின்றது உலக புகழ் கோடீஸ்வரருக்கு. அமெரிக்க அதிபரனுடைய புதிய பட்ஜெட் ஏழைகளுக்கு அடித்திருப்பது வயிற்றடி, பணக்காரர்களுக்கு அடித்திருப்பது கொள்ளையடி என்று விமர்சனங்கள் வந்திருக்கின்றது. மின்சார கார்களுக்கான மானியம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. டெஸ்லாவினுடைய பங்குகள் ஆறு வீதம் சரிந்தன. இதனால் வெடித்திருக்கின்றது பொருளாதார போர் தனி மனிதர்களுக்கும் அரசுக்கும் மக்களுக்கும் இடையே. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எங்கெல்லாம் கை வைக்கின்றாரோ அங்கெல்லாம் பற்றி எரிகின்றது தீ. இன்றைய மதியத்திலிருந்து மாலை நேரம் வரை உலக நாடுகளின் ஊடகங்களை உலுக்கி எடுத்த செய்திகளினுடைய உன்னத தொகுப்பு. உக்ரைனுக்கு அமெரிக்கா இனி ஆயுதங்களை தரமாட்டேன் என்று கூறியிருக்கின்றது. ஏன்? அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய தலைமை பேச்சாளர் அல்ல, இரண்டாவது நிலை பேச்சாளரை அனுப்பியிருக்கின்றார்கள், அனா கெல்லியை. இவர் கூறுகின்றார், எதிர்கால போரினுடைய வெற்றி ஒரு நாட்டில் எவ்வளவு ஆயுதங்கள் களஞ்சியத்தில் அதிகமாக மிஞ்சி இருக்கின்றதோ அதற்கு எதிராக போர் புரிகின்ற நாட்டில் ஆயுதங்களே இல்லாமல் போகின்ற பொழுது அந்த நாடு தோற்று போய்விடும். மற்றபடி போரில் எந்த நாடும் வெல்ல முடியாத அளவிற்கு சமமான நிலை இருக்கின்றது. மனித பலத்தை விட ஆயுத பலமே இனி வெற்றியின் தீர்மானமாக அமைய போகின்றது. உக்ரைனுக்கு ஆயுதங்களை அள்ளி கொடுத்து அமெரிக்காவினுடைய ஆயுத களஞ்சியங்களை வெற்றிடமாக்குவோமாக இருந்தால் அது அமெரிக்காவிற்கு பெரும் பாதிப்பாக எதிர்காலத்தில் அமைந்துவிடும். நமக்கு இப்பொழுது முக்கியம் அமெரிக்காவை பாதுகாப்பதே அல்லாமல் அமெரிக்காவிற்கு வெளியே இருக்கின்ற உக்ரைனையோ அல்லது உலகத்தையோ வேறு எங்காவது இருக்கின்ற ஒரு நாட்டையோ பாதுகாப்பது எமது திட்டம் அல்ல. இப்பொழுது நமக்கு முக்கியம் நாம் தான் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் இந்த முடிவிற்கு வந்திருப்பது உக்ரைனுக்கு ஆயுதங்கள், வெடிமருந்துகள், பணம் உதவி என்று தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. இந்த வேகத்தில் மூன்றாண்டுகளாக சென்றும் முன்னேற்றங்கள் எதுவும் இல்லை.
இதே வேகத்தில் சென்று கொண்டிருக்குமாக இருந்தால் எப்படி போர்க்களம் சென்று போர் புரிந்து ரஷ்யாவினுடைய கப்பல் தாழ்ந்து கொண்டிருக்கின்றதோ, போர்க்களத்திற்கு நேரே செல்லாமல் அமெரிக்க கப்பலும் அதற்கு இணையாகவே தாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. இது சீன கப்பலுக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமைந்து கொண்டிருக்கின்றது. இதை தொடர முடியாது என்பது இதனுடைய சூத்திரமாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபரினுடைய இந்த முடிவை அமெரிக்காவினுடைய பென்டகனுடைய படைத்துறை தலைவர் எல் பிரிட்கொல் பை உறுதி செய்திருக்கின்றார். இது சரிதான் என்று. இந்த செய்தியை அமெரிக்காவிலிருந்து பிரபல ஊடகங்களாகிய பொலிட்டிகோ, ஏபி, பிபிஎஸ் news ஆகியன வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையில் உக்ரைனுடைய தலைநகர் கியேவில் இருந்து டென்மார்க்கினுடைய தொலைக்காட்சி சேவை இரண்டினுடைய ஊடகவியலாளர் ராஸ்முஸ் டன்கோல் கூறுகின்ற பொழுது, கியேவ் நகரத்தை பாதுகாத்துக் கொண்டிருப்பது அமெரிக்காவினுடைய பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் தான். இவற்றை உக்ரைன் கேட்பது போருக்காக அல்ல, தன் மீது வரும் தாக்குதலை தடுப்பதற்காக. இதற்கான வெடிகுண்டுகள், அத்தோடு இதற்கான பேட்டரிகள் அடிக்கடி மாற்ற வேண்டும். அவற்றை அமெரிக்கா தராமல் நிறுத்துமாக இருந்தால் உக்ரைனின் தலைநகரில் இருக்கின்ற மக்கள் சந்தோஷமாக வாழ முடியாது, மரணம்தான் அவர்களுக்கு பரிசாக வரும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்கா வழங்குகின்ற ஆயுதங்களில் ஆக பிரதானமான ஆயுதமாக இருப்பது பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிதான். இதையும் தராமல், இதற்குரிய வெடிகுண்டுகளையும் தராமல் விட்டால் உக்ரைனால் எதுவும் செய்ய முடியாது, இது பாதுகாப்பிற்கு உரியது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அமெரிக்க அதிபரை பேட்டி கண்ட உக்ரைனுடைய பெண் ஊடகவியலாளர் ஒருவர், இவர் அமெரிக்காவில் இருக்கின்றார், அமெரிக்கரை மணம் முடித்திருக்கின்றார். பேட்ரியாட்டிக் ஏவுகணைகளையும் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளையும் உக்ரைன் விலைக்கு வாங்க முடியுமா என்று டொனால்ட் ட்ரம்பிடம் கேட்டிருந்தார். வாங்கலாம், ஆனால் அது குறித்த பேச்சுக்கள் இன்னமும் தொடங்கப்படவில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். உக்ரைனுக்கான உதவிகள் என்கின்ற கதவு மூடப்படுகின்றது, யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். அறுபது நாட்களுக்கு யுத்த நிறுத்தம் என்று சொல்லி நீங்கள் கேட்கவில்லை, நீங்கள் போரை தொடர நான் பணத்தை தர முடியாது என்பது அவருடைய கதவடைப்பாகும். ஜோ பைடன் காலத்தில் உக்ரைனுக்கு அறுபது பில்லியன் அமெரிக்கன் டாலர்களை கொடுத்தும் இந்த போரில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இருபது வீதமான நிலப்பகுதியை உக்ரைன் இழந்ததுதான் மிச்சமே அல்லாமல் கண்ட மிச்சம் வேறு எதுவும் இல்லை என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கோபமாகும். செய்தியை கேட்டதும் இடியேறு கேட்ட நாகம் போல விழித்தெழுந்த உக்ரைன், ரஷ்யா தன்னுடைய போரை மேலும் விஸ்தரிக்க போகின்றது, என்ன செய்வது என்று தெரியவில்லை. ரஷ்யாவினுடைய புதிய கோடைகால போர் மிகவும் மோசமாக இருக்கின்றது. பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி பொதுமக்கள் வாழும் இடங்களை தாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை தடுப்பதற்கு அமெரிக்காவினுடைய உதவி வேண்டும். ரஷ்யா மாதந்தோறும் அறுபத்தி ஒன்பது பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உருவாக்குகின்றது. அதில் முப்பத்தி ஒன்பது ஏவுகணைகளை சென்ற மாதம் மட்டும் ஏவி இருக்கின்றது. இதனால் ஏற்பட்ட சேதம் பெரும் சேதமாக இருக்கின்றது. இதை உடைத்து தகர்க்க வேண்டுமாக இருந்தால் பேட்ரியாட்டிக் ஏவுகணை இல்லாவிட்டால் இந்த ஏவுகணைகள் முழுவதையும் உக்ரைனிய மக்களை ஏந்தி கொள்ள வேண்டி வரும் என்றும் உக்ரைன் கவலை வெளியிட்டிருக்கின்றது. அதேவேளை இப்பொழுது ட்ரோன்களினுடைய தாக்குதலும் பெருமளவில் இருக்கின்றது.
ஈரானுடைய சாகிட் ட்ரோன்கள் இரண்டாயிரத்தி எழுநூறு உற்பத்தியாகின்றது. இதில் எண்பத்தி ரெண்டில் இருந்து எண்பத்தி ஆறு வீதத்தை மட்டும் உக்ரைனால் சுட்டு வீழ்த்த முடிகின்றது, மற்றபடி முடியவில்லை. இப்பொழுது தினசரி ஐநூறு ட்ரோன்களை ஏவி நடத்துகின்ற போராக மாறி இருக்கின்றது. இதை எப்படி தடுப்பதென்று தெரியவில்லை. அமெரிக்க உதவிகள் நின்று போனால் என்பது உக்ரைனின் கவலையாகும். உக்ரைனினுடைய படைத்துறை தலைவர் ரஷ்ய படைகள் டொனியட்ஸ் பகுதியில் மட்டும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் முன்னணி அரங்கத்தில் நிற்கின்றார்கள். இந்த உதவிகள் இல்லையாக இருந்தால் முன்னணி அரங்கத்தில் தங்களால் தாக்குப்பிடிக்க முடியாது என்றும் பின்வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்றும் உயிர் கொடுத்துத்தான் இப்பொழுதே தடுத்துக் கொண்டிருக்கின்றோம் என்றும் கூறியிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இனி போரை வேகமாக முடிக்கலாம் என்று மகிழ்ச்சி தெரிவித்திருக்கின்றார். ஆனால் உக்ரைனுக்கு வழங்கப்படும் ஆயுதங்களில் அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் இருபது வீதம், ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இணைந்து இருபத்தி ஐந்து வீதம், உக்ரைன் சொந்தமாக உற்பத்தி செய்வது ஐம்பத்தி ஐந்து வீதமாகும். எனவே ஜெர்மனி அவசர அவசரமாக உக்ரைனில் ஆயுத தொழிற்சாலைகளை ஆரம்பிக்கின்றது. அமெரிக்காவினால் கைவிடப்பட்ட ஆயுதங்களை நிரவல் செய்வதற்கான வேலைகளை நேற்று முடி இதற்கான பணிகள் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த நிலையில் உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்ட்ரிஜ் சைபியா உடனடியாக அமெரிக்காவின் உயர்மட்டத்துடன் தொலைபேசி வழி தொடர்பு கொண்டார். இத்தருணம் அவர் உக்ரைனுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அமெரிக்காவினுடைய ஆயுத பிரிவு தலைவர் ஜான் கின்சலுடன் பேசினார். இது உண்மைதானா என்று. ஆனால் பென்டகன் இது உண்மைதான் என்று உறுதி செய்த பின்னர் அவர் சொல்வதற்கு எதுவும் இருக்கவில்லை. ஜோ பைடன் காலத்தில் கிடைத்த அறுபத்தி ஆறு பில்லியன் டாலர்களும் இனி கிடைக்காமல் போக போகின்றது. ஆனால் ரஷ்யா நினைப்பதை போல கோடைகால வெற்றி என்பது உடனடியாக ரஷ்யாவிற்கு சாத்தியமாக அமையாது என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் ஆனஸ் புக் நீல்சன் தெரிவிக்கின்றார். உக்ரைன் ஏற்கனவே ரஷ்யாவினுடைய விமானப்படை தளங்களில் ஐந்து தளங்களை தாக்கி நாற்பத்தி ஆறு பில்லியன் குரோனர்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது உக்ரைனினுடைய உள்ளக வளர்ச்சியாக இருக்கின்றது. ரஷ்யா நினைப்பதை போல காரியங்கள் கோடை காலத்திற்குள் நடைபெறாது. ஆனால் முன்னணி அரங்கத்தில் பாதிப்பு ஏற்படும் என்பதையும் மறுக்க முடியாது. ஆனால் இந்த இடத்தில் அனஸ்புக் நீல்சன் கூறுவதனுடைய மர்ம செய்தி என்னவென்றால், முன்னர் இஸ்ரேல் காசாவில் குண்டுமாலை பொழிந்த பொழுது இனிமேல் இஸ்ரேலுக்கு அதி பாரமான குண்டுகளை அமெரிக்கா வழங்காது என்று ஜோ பைடன் அறிவித்திருந்தார். அவர் அறிவித்த பொழுது அமெரிக்கா இஸ்ரேலினுடைய ஆயுத களஞ்சியத்தை அதி கனரக ஆயுதங்களினால் நிரப்பிவிட்டுத்தான் அந்த செய்தியை கூறியது. காசா மீது இஸ்ரேல் அதற்கு பின்னர் தான் அளவுக்கு அதிகமான பாரமான குண்டுகளை வீசியது என்பது வேடிக்கையான உண்மையாகும். எனவே உக்ரைனுக்கு போக வேண்டிய ஆயுதங்கள் எல்லாம் போய் முடிந்த பின்னர் பேச்சுவார்த்தை காலம் வரை ஒரு நாடகத்தை நடத்துவதற்கு இப்படியான நாடகங்களை ஆடுகின்றார்களா என்று சந்தேகிப்பதற்கு ஜோ பைடனும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் காசாவை ஏமாற்றுவதற்கு போட்ட ஒரு நாடகம் கண்முன் நிற்கத்தான் செய்கின்றது. அதை சொல்லாமல் சொல்லுகின்றாரா ஆனஸ்புக் நீல்சன் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பிக் பியூட்டிஃபுல் பில் என்று கூறப்படுகின்ற வரவு செலவு திட்டம் இப்பொழுது சிக்கலை உருவாக்கி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் எலான் மஸ்க் கடுமையாக எதிர்த்திருக்கின்றார். இந்த பட்ஜெட் பற்றாக்குறையை நிரவல் செய்வதற்காக ஏழைகளுக்கு வழங்குகின்ற உதவிகளை எல்லாம் வெட்டி நறுக்கி வீசி இருக்கின்றது. சமகாலத்தில் பணக்காரருக்கு பெரும் வரி சலுகையை வழங்கி இருக்கின்றது.
இந்த வரவு செலவு திட்டத்தின் போக்கில் அமெரிக்காவினுடைய பற்றாக்குறை வருடந்தோறும் மூன்று தசம் மூன்று பில்லியன் டாலர்கள் அதிகரித்து அது முன்னூற்றி முப்பது பில்லியன் டாலர்கள் உயர்வை பத்தாண்டு காலத்தில் தொடக்கூடிய வகையில் பாதகமாக இருப்பதாக எலன் மஸ்க் தெரிவிக்கின்றார். இந்த வரவு செலவு திட்டத்தில் மின்சார கார்களுக்கு மானியம் இல்லை. டெஸ்லாவினுடைய பங்குகள் ஆறு வீதம் வீழ்ச்சி கண்டிருக்கின்றன. அதேவேளை எலன் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் முப்பத்தி எட்டு பில்லியன் டாலர்களுக்கு அமெரிக்க அரசுடன் ஒப்பந்தம் செய்திருந்தது. அதுவும் சங்கடமான நிலைக்கு வந்திருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபருக்கு எதிராக எலன் மஸ்க் புதிய கட்சியை தொடங்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். இதற்கு பதிலடியாக தென்னாப்பிரிக்காவில் பிறந்த நீர் இங்கிருக்கும் கடையை மூடிக்கொண்டு உடனடியாக தென்னாப்பிரிக்கா புறப்படும் என்ற குரலை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். அவர் இந்த விவகாரம் குறித்து தான் கவனம் எடுக்கப் போவதாகவும் கூறியிருக்கின்றார். எலன் மஸ்கினுடைய குடியுரிமை எப்படி இருக்கின்றது? அவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்து கனடா வந்து கனடாவில் இருந்து அமெரிக்காவிற்கு வந்தவர். எப்படி பராக் ஒபாமாவினுடைய தந்தை ஓர் அமெரிக்கரா முஸ்லீமா என்று டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய பிறப்பு சாட்சி பத்திரத்தை விசாரணை செய்தது போல இவருடைய வதிவிட அத்தாட்சி பத்திரத்தை விசாரணை செய்வதற்கு களம் இறங்கி இருக்கின்றார். அதேபோல டொனால்ட் ட்ரம்ப் ஜெப்ரி எப்ஸ்டைன் என்கின்ற சிறு பெண் பிள்ளைகளை அரசியல் தலைவர்களுக்கு பாலியலுக்காக வழங்குகின்ற ஒருவர் காலஞ்சென்றவர். இவருடைய காணொலியில் டொனால்ட் ட்ரம்ப் எப்படி வந்தார் என்ற விடயத்தை அவர் எடுத்து பேசுகின்றார். இந்த இருவரும் ஒருவர் கோடீஸ்வரர், இன்னொருவர் உலகத்தின் அதிகார உச்சம். இருவரும் கறிக்கடைக்கு வந்து சண்டை போட்டால் எப்படி இருக்கும்? குழாயடி சண்டை வெடித்திருக்கின்றது இன்னொரு பக்கம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.